சவுண்டு விடுது. என்னம்மா கத்திட்டே இருக்க அப்படின்னு. இப்ப நேச்சரா தான் பேசணும். நான் நேச்சரா மட்டும் பேசுறேன். என்னைக்கே நீங்க சர்ச்சில் வந்து சரி ஜெபம் என்ன ஆண்டவரை செய்ய மாட்டீங்க அப்படி சவுண்ட் விட்டுருக்கீங்களா? அப்படி கேட்கணும். பிள்ளை என்ன அப்படி உரிமையில என்ன செய்யணும்? கத்திராதீங்க. நாலு பேர் மானச்சிரிக்கும்படி கத்திராதீங்க. அம்மா அப்பா மானச்சிரிக்கும்படி. சூப்பர். பிள்ளை என்ன என்ன செய்யுது? அதே கத்து கத்தி தான் வாங்கணும். அப்பா அந்த அப்பா கொடூரமான அப்பா. இங்க இல்லை, எங்க அப்பா இப்ப எங்க வீட்டுல வந்து கத்துவா, சில நேரம் கத்தல் ஏற்படும். ஏன்னா நாங்க அப்படிப்பட்ட ஆளா இருக்கிறோம். கத்துனா தான் கொடுக்குறோம். எங்க அப்பாட்ட பத்து தடவை கேட்டா தான் ஒரு தடவை கிடைக்கும். அது காம நேரமா அந்த ஒரு சருவ பை, அதுக்கு ஒரு பை, அதுக்கு ஒரு பை, அதுக்கு ஒரு பை வச்சு கடைசி அவுத்து எடுக்கணும்னா அப்பா என்னப்பா வேண்டாம்ப்பா காசு ஸ்தோத்திரம். அப்ப அதாவது சருவ பை தான், மணி பிரச்சனை இல்லை. சரி ஸ்தோத்திரம். அப்ப ஸ்தோத்திரம். இப்ப அப்படிப்பட்ட தகப்பன் நமக்கு அல்ல. நம்மளை போல சிந்திக்காதீங்க பிள்ளைகள்லாம். நீங்க நம்மளை போல தான் ஏசப்பா இருப்பாங்க இல்ல, அவர் பெஸ்ட் தகப்பன். அவருக்கு நிறைய இருக்குது, லட்சங்கள் இருக்குது. அவர்கிட்ட அன்பா கேட்டாலே தந்துடுவார். அது அதான் அன்பா இருக்குன்னு சொல்ல, நீ அமைதியா இரு நான் செய்வேன்னு சொல்லுவார். அல்லேலூயா. வீட்டுல நம்ம அன்பா அன்பா இருந்தாலே, அவர் அன்பா நம்மளோட உறவாடினாலே, அன்பா உறவாடினாலே தந்துடுவாரு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உறவு உள்ள இருக்கணும். இப்ப பிள்ளை எங்க இருக்கணும்? வீட்டுல இருக்கணும். பிள்ளை எங்க இருக்கணும்? தகப்பனோடு இருக்கணும். பிள்ளை எங்க இருக்கணும்? தாயோடு இருக்கணும். அந்த தகப்பனுடைய உள்ளத்தை புரிந்து கொண்ட பிள்ளையா இருக்கணும். தகப்பன் பேசுவார். நம்ம சொப்பனத்துல தகப்பன் பேசுவார். அப்ப புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி செய்யணும். சில வேளை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பேசுவாரு, நமக்கு புரியாது சொப்பனத்துல. இப்ப நீங்க கடைக்கு போய் மல்லிச்செடி வாங்க வேண்டாம்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார் இல்லையா? ஸ்தோத்திரம். அப்ப நீங்க கனவுல எப்படி தெரியும் உங்களுக்கு? ஒருவேளை கடை கடைக்கு கடையினுடைய கள்ளப்பட்டி தெரியாது, என்ன கள்ளப்பட்டி ஆத்து கடை வச்சிருக்கு முன்னாடி இருக்கிற அந்த மரட்டேபிள் தெரியும். அப்ப மரடேபிளுக்கு நீங்க அந்த கடைக்கு போய் இப்போ போய் மல்லிச்செடி வாங்க வேண்டாம், நாளைக்கு வாங்கி கூட சொல்ல, சாயங்காலம் போய் வாங்கி கொடுன்னு சொல்லுவார். அல்லேலூயா. அப்ப நம்ம சில நேரத்தில் நம்முடைய கனவு நம்ம என்ன அங்கிருந்து அலைவரிசை வரும் பொழுது நமக்கு தெளிவா தெரியாம இருக்கும். அது சில நேரம் புரிஞ்சு கொள்வோம். அல்லேலூயா. சில இடத்துக்கு நம்ம போகணும்னு நினைப்போம், ஆண்டு போக வேண்டாம்னு சொல்லுவாரு. இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு காட்டுற வழிநடத்தல்கள். அதுக்கு மீறி நம்ம போகும்பொழுது அங்கே சில அடி விழுவோம், அது அவமானம் வரும், அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துடுவோம். சரி, ஸ்தோத்திரம். தகப்பன் நம்ம மேல உறவு, அவ்வளவு உறவு வச்சிருக்கிறார், நம்ம மேல அவ்வளவு பாசம் வைக்கிறார். நமக்கு ஒவ்வொரு காரியத்தையும் நமக்கு நேரிட போகிற ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கு திட்டம் தெளிவாக காட்டுவார். ஒருவேளை நீங்க தூங்கிட்டு கனவு மூலமாகவும் காட்டுவார். அல்லேலூயா.
வ-, வார்த்தையின் மூலமா காட்டுவார். சரி, சரி, இதயத்தை உணர்த்தி பேசுவார். அப்ப அந்த தகப்பனை போல என்ன செய்யணும்? தகப்பனுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நீங்க புத்திரனா இருக்கிறீங்க. ரோமர் எட்டாம் அதிகாரத்தை எடுத்து பாருங்க. ரோமர் எட்டுல நீங்க உரிமை உண்டு உங்களுக்கு சொல்றாரு, சொத்துல உரிமை உண்டு சொல்றாரு. ஆ, ரோமர் எட்டுல சொல்றாரு பாருங்க. ஸ்தோத்திரம். நாம் பிள்ளைகளானால், பதினேழாம் வசனம், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரம் உடன் சுதந்திரமாமே. அல்லேலூயா. இப்ப வந்து பிள்ளை ம-, புத்திரன், மூணாவது என்ன சொல்றாருன்னா சுதந்திரவாளி அல்ல சுதந்திரமே. சுதந்திரம்னா நீங்க ஒரு சுதந்திரவாளி. எல்லாம் சொல்லுங்க, நான் ஒரு சுதந்திரவாளி. இந்த சுதந்திரவாளியை கட்டுப்படுத்த முடியாது. அல்லேலூயா. வீட்டுக்குள்ள அங்க போவான், தோட்டத்துக்கு போவான், அங்க வருவான், இங்க வருவான், எல்லா வேலையும் செய்வான், அந்த வேலையும் இந்த வேலையும் செய்வான். அல்லேலூயா. ஆனா தகப்பனுக்கு அவன் கட்டுப்பட்டவன். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு இந்த பூமியில எங்க வேணாலும் நீங்க போகலாம், ஆனா உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, தகப்பனுக்கு கட்டுப்பட்டவன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க எப்ப தகப்பன் பேச்சை கேட்காம போறீங்களோ அப்ப சாத்தான் வந்து பிடிச்சுக்கிடுவான். சுதந்திரவாளி. அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டார். நீ எப்படி வேணாலும் போலாம் மகளே, இப்படி போலாம், அப்படி போலாம், அங்க போலாம், இங்கே போலாம். புரியுதா? ஆனா ஒரு காரியம், என் தகப்பனுக்கு பிரியமான இடத்துக்குள்ள மட்டும் நான் போயிட்டு வரேனா? நீங்க அடிமை கிடையாது. ஆண்டவர் நீங்க வெள்ளை வெள்ளையும் உடுத்திட்டு வந்தா தான் உங்க ஜெபத்தை கேட்பேன்னு சொல்லல. அடிமை இல்லை, அதுக்கு நீங்க அடிமை இல்லை. உங்களுக்கு பிடிச்சுன்னா உடுத்திக்கோங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்க தான் ஜெபத்தை கேட்கணும்னு சொல்லல. அல்லேலூயா. நீங்க இப்படி தான் இருக்கணும்னு சொல்லல. நீங்க டெய்லி சர்ச்சுக்கு வந்தா தான் சொல்லல. ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வர சொல்லியிருக்காரு. இடையில நீங்க உபவாசமா அந்த ஜெபம் கண்டிப்பா வர சொன்னாரு, ஆனா வரமாட்டீங்க. சரி, ஸ்தோத்திரம். அதோட மன்னிக்கிறார். சரி, மன்னிப்பு லிஸ்ட்டை போடுப்பா, மன்னிப்பு லிஸ்ட் போட்டார். சரி, ஸ்தோத்திரம். நைட் ஜெபத்துக்கு வெள்ளிக்கிழமை நைட் ஜெபம் நடந்துச்சு, அதுக்கு வரல. சரி, மன்னிப்பு லிஸ்ட்ல போடு, ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க பிள்ளைய பேசிடுவோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வந்தவங்களுக்கு கூடுதல் ஆசீர்வாதம். சரி, ஸ்தோத்திரம். அப்ப, அஹ், என்னன்னா லேட்டா வர்றீங்க, அதையும் மன்னிப்பு லிஸ்ட்ல போடு. சரி, என்ன இறங்கு அப்படின்னு இறங்கிறார். அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திரத்து பிள்ளைங்கிறது சுதந்திரவாளி இல்லையா? சுதந்திரத்தை கொடுத்துட்டார். நீங்க எத்தனை மணிக்குனாலும் வரலாம், கடைசி முடிய போற நேரத்துல வந்தா கூட உண்டு உங்களுக்கு சுதந்திரம் தான். ஆனா அந்த சுதந்திரத்தை இருமாப்பாய் நாம் ஆளாமல் அது தேவனுக்கு உகந்ததா பயன்படுத்தணும். அல்லேலூயா. நீங்க காணிக்கை கொடுத்தாலும் காட் பிளஸ் பண்ணுவாரு, காணிக்கை கொடுக்காட்டாலும் பிளஸ் பண்ணுவாரு. ஆனா காணிக்கை கொடுக்கும் பொழுது வேற மாதிரி, நீங்க கர்த்தர் கீழ்ப்படியும் பொழுது வேற மாதிரி, கீழ்ப்படிஞ்சா அது வேற மாதிரி. அல்லேலூயா. சரி, ஸ்தோத்திரம். அப்ப நம்ம இன்னைக்கு நீ அடிமையாயிராமல் சொல்றார், நீ அடிமையாயிராமல் அப்பா பிதாவே, தேவன் தன்னுடைய குமாரனுடைய ஆவியை கொடுத்திருக்காரு. இப்ப அப்பா, நீங்க அப்பான்னு கூப்பிடுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த குமாரனுடைய இயேசு கிறிஸ்துனுடைய குமாரனுடைய ஆவி தான் உங்களுக்குள்ள இருக்குது. அல்லேலூயா. உங்க அப்பா பிதாவை கூப்பிட பண்ண வச்சது எந்த ஆவி நினைக்கிறீங்க?
எந்த ஆவியில நீங்கள் நடக்க பவுல் கேட்ட மாதிரி கேட்கிறார். நீங்க எந்த ஆவியில பிதாவை நோக்கி கூப்பிடுறீங்க? சொல்லுவான், நீ பிசாசு மாம்ச ஆவியில வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறிய, ஜெபம் கேட்கப்படாது. அந்த ஆவியில நீங்க கூப்பிடல, அவருடைய குமாரனுடைய ஆவியினால். பாருங்க, கலாத்தியர்கள் எழுதுவார். அவர் நான் நேரம் ஆயிரம் நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸ்தோத்திரம். நம்ம ஸ்தோத்திரம். அப்ப கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவை என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை ஆஹ் இருதயத்தில் அனுப்பிட்டார். குமாரனுடைய ஆவி ஸ்பிரிட் அப்படி நமக்குள்ள அப்படி மாறி இருக்குது. நீங்க கவனமா இருக்கணும். குமாரனுடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்குது. அந்த குமாரனுடைய ஆவியிலிருந்து அப்பா ஃபாதர், thank you father அப்படின்னு சொல்லி தகப்பனை நீங்க யாரை நோக்கி கூப்பிடுறீங்க? பிதாவாகி கடவுளை நோக்கி கூப்பிடுறீங்க. இயேசுவை நோக்கி கூப்பிடுறது ஒரு பக்கம், இயேசு மூலமா பிதாவை நோக்கி கூப்பிடுறீங்க. அல்லேலூயா. சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. அல்லேலூயா. சரி, ஸ்தோத்திரம். இப்ப அந்த அதிகாரம் இப்ப இப்ப வேகமா போவோம். சுதந்திரவாளி, உரிமை எல்லாத்தையும் சம உரிமை. ஆஹ் திரும்ப அதான் சொல்றாரு, பழைய கட்டளை கீழ்ப்படியான்னு சொல்றாரு. நம்ம நாலாவது என்ன சொல்றாருன்னா, நீ பங்காளி என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, அதே பதினாலு பதினேழு சொல்றார், சுதந்திரமாமே தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் பாடுபட்டால் இது இந்த இந்த மெயின் பாயிண்ட் பிடிக்கணும். பாடுபட்டால் அப்படி ஆகும் சொல்றார். அல்லேலூயா. இது சும்மா கிடைக்காது மக பிள்ளைகள். அப்ப நீங்க எல்லாம் வீட்டுல இருந்துக்கோங்க, தேவனுடைய புத்திரன் சொன்னா நீங்க லேசா போயிடுவோம். ஆனா சில பாடுகள். அல்லேலூயா. நீங்க பாடுபடணும், நீங்க பாடுபட்டுதான் ஆகணும். இஷ்டம் போல தெரிஞ்சிட்டு வந்து இஷ்டம் போல வாழ்ந்துட்டு வந்து நம்ம தேவ நம்ம சொல்ல முடியாது. கவனமா கேட்கிறீங்களா? தேவனுடைய பிள்ளைங்கிற அதிகாரத்தை எடுக்கணும்னா, தேவனுடைய பங்காளிங்கிற அதிகாரத்தை எடுக்கணும்னா, இந்த வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் நான் தான். பூமியில் உள்ள தங்கத்துக்கெல்லாம் சொந்தக்காரன் யாரு? நான் தான். வைரக்கற்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் யாரு? நான் தான். அப்படி நீங்க ஒவ்வொருவரும் சொல்லுங்கப்பா, வானத்து நட்சத்திரங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் யாரு? நம்ம இயேசு தான் சொந்தக்காரரு. இயேசுடைய பிள்ளை நானு, தேவன் தான் சொந்தக்காரரு. அப்ப தேவனுடைய பிள்ளை தான் நானு. உண்மையா இல்லையா? போய் ஏதாவது தப்பா சொன்னா எனக்கு கீழே தான் வைர கற்கள் இருக்குது, எனக்கு கீழே தான் தங்கம் இருக்குது. இந்த உலகமே யாருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது? உங்களுக்கு அப்ப தீபா ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்றாங்க. அல்லேலூயா. சரி, உலகம் பிறந்தது எனக்காக, உலகத்தை பாடல சொல்லல, சொல்றேன். அவன் பாடிட்டு போயிட்டான், உலகம் பிறந்தது எனக்கு, பூமியில எல்லாம் எனக்கு. அவன் சொல்றான்.
விரோதம், ஆண்டவர் விரோதமானவன் சொல்ல இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டான் தெரியாது. ரட்சிக்கப்படாதுன்னு சொல்றான். உலகம் பிறந்தது எனக்காக. ஆனா அவங்க ஒரு உலகம் பிறந்தது சாகிறதுக்காக. அப்படி இல்லை. இப்ப நம்ம வந்து சத்தியத்தை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். கடவுள் சாகிறதுக்காக இந்த பூமியில நம்மளை படைக்கல, வாழ்றதுக்காக தான் படைச்சார். அல்லேலூயா. சந்தோஷப்படுறதுக்காக தான் படைச்சார். அப்படி இல்ல, நான் செத்து செத்து படைக்கணும், அப்புறம் அவரையும் சாகணும். அவர் செத்தது நான் இந்த பூமியில சந்தோஷமா கிறிஸ்துவுக்காக கஷ்டமா வாழ இஷ்டப்படி அனுபவிக்காது. இயேசு சொன்னார், ஒருவன் இயேசு சொன்னார், சிலுவையை எடுத்துக்கொண்டு வராவிட்டார். எப்படின்னா நம்ம சினிமா படம் பார்க்க மாட்டோம். அப்ப ஃப்ரெண்ட்ஸ் சிலுவையை கூப்பிடுவான், பார்க்க மாட்டேன் இயேசு நான் சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லுவீங்க. அப்ப வைப்பான் கெட்ட வார்த்தை போட முட்டாள் பையன் அறிவில்லாதவன் சொல்லுவான். அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் சிலுவை. அல்லேலூயா. இல்லை நான் செத்து செத்து பயிற்சி ஆண்டவரே நான் சீக்கிரம் சாகணும் சாகணும் அப்படி நெருப்புல போய் கை விடுவீங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டோம் மாஸ்டர். அப்படி இல்லை இல்லை, நீங்க நல்ல ட்ரெஸ் போட்டு நல்லா ஆண்டவரை துதிங்க. சில ஊழியக்காரெல்லாம் சொல்லுவாங்க, நான் காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் குளிச்சிருவாங்க. குளிச்சு நல்ல ட்ரெஸ் போட்டு மகிமைப்படுத்துவாங்க. சில அவங்களாம் கர்த்தர் ராஜாவா வச்சிருக்காரு. ஆமென், அல்லேலூயா. சில ஊழியர் மூணு மணிக்கெல்லாம் கர்த்தர் அப்படிலாம் இல்லை. இப்ப பரிசுத்தவான்கள் ஆதியில வந்து பரிசுத்தவான்கள் அப்படி இருந்தாங்க. வெள் சில உடம்பெல்லாம் பார்த்தா பியூர் ஒயிட்டா இருக்கும், விலை காஸ்ட்லியான துணி. ஸ்தோத்திரம் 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 சொல்லிட்டே இருப்பாங்க. சரி, நீங்க அப்படிலாம் கூட போடாட்டாங்க, இருக்கிற துணி நல்லா துவைச்சி நல்லா நீட்டா இருக்குது. அல்லேலூயா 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 சொல்லி துதிங்க. அல்லேலூயா. நம்ம நம்மளே நம்ம வெறுத்து வெறுத்து ஒண்ணும் நம்ம கடைசியில் ஆண்டவரே நல்லவர் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவோம். புரியுதா உங்களுக்கு? நம்மளே நம்ம நம்மளே அதிகமா வெறுக்க வெறுக்க கடைசி ஆண்டவர் நல்லவர் இல்லை அப்படின்னு குடும்பப்படுத்திட்டாரு அப்படின்னு போயிடும். அப்படி இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, நீ நீ நல்லா இரு, நீ நல்லா இருக்கும் பொழுது மற்றவர் நல்லா இருப்பாங்க, மற்றவர் நல்லா இருக்கும் நீ நல்லா இருப்பாய். அல்லேலூயா. அப்படின்னு நாங்களும் உபதேசம் பண்ணோம். நம்ம நம்மளை வெறுத்து ஊழியம் செய்யறோம். அந்த வெறுமையை நான் பெரிய தியாகமா நினைக்கிறேன். நான் உபவாசம் பண்றதை நான் வந்து ஆண்டவருக்காக நான் தியாகம் பண்ணதை பெருசா நான் நினைக்க கூடாது. நான் உலகத்துல இருந்தேன்னா அது ஒருவேளை நான் பெரிய பணக்காரனா இருந்திருப்பேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒருவேளை செத்தாலும் செத்து இருப்பேன், அது இருக்குது பாவி. ஆனா இப்ப நான் எல்லா விதத்திலையும் சரிசமமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. எல்லா விதத்திலையும் பெரிய ரொம்ப கோடியும் என்கிட்ட இல்லை, ஆனா ஏசப்பா என்கிட்ட கூட இருக்கார். அல்லேலூயா. சரி, ஸ்தோத்திரம். அப்ப நம்ம அதான் சொல்றாங்க. சரி, அந்த வசனத்தை எடுத்து பாருங்க. இப்ப ஏன்னா உடன் சுதந்திரம்னா இயேசு கிறிஸ்துவுக்காகத்தான் எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டது. புரியுதா உங்களுக்கு? இந்த பூமியெல்லாம் யாருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது?
சொல்லுங்கப்பா, வேகமா சொல்லுங்கப்பா. உங்க மனசை மண் மண்டநிலையை மாத்துறதே ரொம்ப நாளா ரொம்ப நேரம் ஆச்சுன்னா செய்தி போக முடியாது. அப்ப நம்முடைய மைண்ட்ல இயேசுக்காக எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது. இயேசுக்கு தம்பி யாரு? நம்ம தானே இல்லையா? அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைங்க? பத்து பிள்ளைங்க வச்சுக்கிறோம். சரி, இப்ப அப்பாவுக்கு நாலு பிள்ளைங்க வச்சுக்கிறோம். நாலு பிள்ளைக்கும் சொத்து வருமா வராதா? சரி, மூத்த அண்ணனுக்கு கொஞ்சம் கூட போகட்டும், ஏன்னா அவன் தலைமகன். அடுத்த மூணு பிள்ளைக்கு வருமா வராதா? சேர்த்து வருமா வராதா? ஆஹ் அப்ப உங்களுக்கு இப்ப தேவன், தேவனுக்கு மூத்த மகன் யாரு? இயேசு. அவருக்கு டபுள் மடங்கு போகட்டும். ஆனா அந்த டபுள் மடங்கு நமக்கு கொடுத்துட்டார் இயேசு. அடுத்த பிள்ளைகள்லாம் யாரு? ஆஹ் அப்புறம் அந்த பூமியில பங்கு இருக்கா இல்லையா? அண்ட சராசரங்களின் பங்கு இருக்கா இல்லையா? வான நட்சத்திரங்கள்ல பங்கு இருக்கா இல்லையா? ஆஹ் ஆனா ஏசப்பா சொல்லிட்டார், மூத்த மகன் சொல்லிட்டார், எப்பா எனக்கு வேண்டாம், தம்பிகளுக்கே கொடுத்துருங்கப்பான்னு சொல்லிட்டார். ஒரு அலியில கையை தட்டி ஆண்டவர் அல்லேலூயா. இப்ப இப்ப இயேசு என்ன சொல்றாருன்னா, இப்ப பிதா என்ன சொல்றாருன்னா, மகனே நீ எல்லாத்தையும் கொடுத்துற, நீ மேல வா, நான் உன்னை கடவுளாக்கிறேன், நீ எனக்கு சரிசமம். ஏற்கனவே கடவுள் தான், சரிசமம். அவர் மேல தூக்கி வச்சுட்டாரு, அப்பா ஸ்தானத்துல வச்சுட்டாரு. கையை தட்டி ஆண்டவர் என்ன சொல்றாரு? அல்லேலூயா. அப்ப முழு சொத்தும் யாருக்கு? நமக்கு தான். நீங்க அப்ப ஐயோ ஆண்டவரே பாஸ்டர் ஒண்ணுமே இல்லை பாஸ்டர், நானே கஷ்டப்படுகிறேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க சொல்ல சொல்ல ஒண்ணுமில்லாம போயிடும். இதை பிசாசு தந்திரம். நமக்கு இருக்கிறத உரிமை பாராட்டாதபடி பிசாசு தந்திரம் பண்ணுவான். சில சொல்லுவாங்க, எனக்கு நிம்மதியே இல்லைங்க வாழ்க்கையில, செத்தா தாங்க நிம்மதி சொல்லுவாங்க. நான் என்னைக்கு சாகுறோம், நீங்க பார்த்து வீட்டுல வேலை விடிஞ்சிருந்து அடைஞ்சது வேலை சோத்திரம், செத்தா தான் எனக்கு நிம்மதி. இப்ப நானே சொல்றேன், என்ன ஆண்டவரே இப்போ ஒற்றை சீக்கிரம் கண்ணெல்லாம் போகும், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலாம் அழுது பிரசங்கம் பண்ணேன், சீக்கிரமா என்ன எடுத்துக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொன்னா என்ன ஆகுது? அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அல்லேலூயா. பிரச்சனையே பிரச்சனையா நினைச்சா உலகத்துல அந்த பிரச்சனையே பிரச்சனையா நினைச்சா தான் பிரச்சனை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மாமியார் உடைச்சது மண்பானை, மருமக உடைச்சா பொன்பானை. என்ன டிஃப்ரெண்ட்? ரெண்டுமே மண்பானை தான். ஆனா மா மாமியார் உடைக்கும் போது அது பிரச்சனையை பண்ணல, மருமக உடைச்சுன்னா அது பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. ஐயோ பொண்ணா அந்த பொண்ணா வச்சிருந்தேன் உடைச்சிட்டா, அதான் வித்தியாசம். பிசாசு வந்து நீங்க ஆவியில தேவனுடைய அன்பினால சொன்னா அது மகிமை. பிசாசு நீங்க வந்து ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை உங்களை சொல்ல வச்சே உங்களை அப்படியே ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். நீங்க இவ்வளவு கனத்தை கொடுத்துருக்காருங்க. பைபிள் நீங்க எடுத்து பாருங்க, எல்லாம் உங்களுடையதேன்னு எழுதி இருக்குது. ஆஹ் ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்துல சொல்றாரு பாருங்க, எல்லாம் உங்களுடையதே. ஆறு அஞ்சாம் அதிகாரம், ஆஹ் மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்,
நீங்கள் பெலனில்லாதவர்கள்.
நீங்கள் பெலனில்லாதவர்கள்.
இருபத்தி ரெண்டாம் வசனம், இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு, ஒன்று கொரிந்தியர் மூணு இருபத்தி ரெண்டு.
பவுலாகிலும் அப்பொல்லோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களாகிலும் ஆகிலும் வருங்காலிலும் வருங்காரியங்களாகிலும் எல்லாம் உங்களுடையது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம். ம். ஆ, எல்லாம் உங்களுடைய வந்திருக்கா? எல்லாம் உங்களுடையது.
உங்களுடையது.
நீங்கள் இருபத்தி மூணு என்ன சொல்றாரு? நீங்கள் கிறிஸ்து.
கிறிஸ்துவனுடையவர்கள் தேவனுடைய.
ஆ, இப்ப புரியுதா உங்களுக்கு? கிறிஸ்து இப்ப பிதா இயேசுக்குள்ள இருக்கிறாரு, இயேசு நமக்குள்ள இருக்கிறார். நாம் யாருக்குள்ள இருக்கிறோம்? இயேசுக்குள்ளேயே இருக்கிறோங்க. இயேசுக்குள்ள போயிட்டோம். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள். நீங்கள் யாருடையவர்கள்? கிறிஸ்து நம்மளை விலை கொடுத்து வாங்கிட்டார். இப்ப அண்ட சராசரங்களுமே நமக்குரியதா இருந்தாலுமே நம்ம நம் நமக்கு சொந்தம் அல்ல. ஏன்னா நம்மளை விலை கொடுத்து டோட்டலா வாங்கி யார் வச்சிருக்கா? இயேசு. ஏன் நமக்குள்ள இருந்துச்சு பையன். ஏன்னா என்கிட்ட ஒரு கோடி தங்கம் இருக்கு வச்சுக்கிடுவோம் இல்லையா? எனக்குள்ள அந்த சுய பெருமை, அந்த பாவம், அந்த களவாணி பையன் புத்தி எனக்குள்ள வந்து நான் என்ன செய்ய கண்டதனமா பாவம் பண்ணி நரகத்துக்கு போயிருவேங்கிற போயிடக்கூடாது. பிதா என்ன செஞ்சிட்டாரு? எல்லாத்தையும் எனக்குள்ள வச்சு என்னை தூக்கி இயேசுக்குள்ள வச்சுட்டாரு. என்னை தூக்கி எதுக்குள்ள வச்சுட்டாரு? ஒரு கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. என்னை இப்ப எனக்குள்ள எல்லாத்தையும் கொடுத்தார். ஆல் the power, என்ன செய்யணும், எல்லா திங்ஸ், எல்லா ஞானம், எல்லா கிருபை, எல்லா அபிஷேகம், எல்லா வரங்கள், எல்லா சொத்து எல்லாத்தையும் கொடுத்து வச்சுட்டாரு. இப்ப இயேசுக்குள்ள வச்சப்போ நான் எட்டி பார்க்க முடியுமா? எட்டி பார்த்தா கண்ணை குத்திடுவேன் இல்லையா? நீங்க சொல்லு பாஸ்டர், எட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணை குத்திடுவோம் அப்படின்னு சாத்தான் குத்திடுவோம். அதனால எட்டியே பார்க்க மாட்டோம். இப்ப நம்மளை தூக்கி இயேசுக்குள்ள வச்சுட்டாரு. எல்லாம் நம்முடையதுதான். ஆனா நம்ம யாருக்குள்ள இருக்கிறோம்? ஏன்னா நம்ம திரும்பமா ஆதாம் மாதிரி விழுந்து போயிடக்கூடாது. நம்ம நமக்கு எல்லா பவரையும் கொடுத்துட்டாரு. நமக்கு பவர் இல்லைன்னு இல்லை, எல்லா ஆசீர்வாதம் நமக்கு வந்துருச்சு. ஆனா நம்மளை தூக்கி எதுக்குள்ள வச்சுட்டாரு? இயேசுக்குள்ள வச்சுட்டாரு. இப்ப நம்ம அவர்கிட்ட கேட்டு கேட்டு செய்யணும். ஏசப்பா இது செய்யலாமா, ஏசப்பா இப்படி செய்யலாமா? அப்ப அவர் லிஸ்ட் பைபிள் கொடுத்துருக்காரு, டெய்லி படிக்கிறோம். அதான் டெய்லி. நீங்க ஆடி அமாவாசை கிறிஸ்தவனா இருக்கக்கூடாது. எப்பயா வந்தேன், போன மாசம் வந்தேன், இந்த மாசம் வந்தேன், நான் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைன்னா வீட்டுக்குள்ள இருக்கணும். பிளஸிங் தானே வரும். தூங்கினா கூட பிரியாணி ரெடியா வந்து நிற்கும். அல்லேலூயா. இடிச்சா கூட இடியாப்பம் வந்து நிற்கும். குத்துனா கூட கொடை பிரியாணி வந்து நிற்கும். வாடி பிரியாணி வந்து நிற்கும். எங்க இருந்தா? வீட்டுக்குள்ள இருந்தா. வீட்டை விட்டு வெளியே போனா ஒண்ணும் கிடைக்காது. ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளே இருக்கணும். தேவனுடைய ஆ-, ஆலயத்துக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா. அப்ப ஏங்க இந்த கொடூரமாங்க, நாங்க ஆலயத்துக்கு வர்றதாங்க நாங்க டிமிக்கி அடிக்கலாம் பாக்குறோம். நானா சொல்ல முடியும், நானும் கூட விட்டுருவேன்ப்பா, பாவம்ப்பா, நீங்க அவங்கள அவுத்து விட்டுருங்க, நானும் இங்கிட்ட அவுத்து விட்டு போயிடுறேன்னு சொல்ல. அப்ப அந்த அதுல மட்டும் அவர்கிட்ட அவர் வந்து முடியாதுன்னு விட்டார்.
இந்த கட்டு அன்பின் கட்டு வந்துதான் ஆகணும். நான் இது நீ போதிச்சுதான் ஆகணும், உன் கட்டு இல்லையா? ஸ்தோத்திரம். இப்ப ஸ்தோத்திரம். சில கொடுமைகள் நடந்துதான் ஆகும். இப்ப அதிகாலை ஜெபம் நடந்துச்சு, வெள்ளையெல்லாம் அடிச்சு கண்ணில் தண்ணியா விழுது, லைட்டு ரெண்டு லைட்டை போட்டு சிஸ்டர் வந்து ரெண்டு லைட்டு கண்டிப்பா போடணும்னு சொல்லிடுவாங்க. கண்ணெல்லாம் தண்ணி வடிது, ரெண்டு லைட்டை போட்டு நிப்பாட்ட முடியுமா? அப்புறம் இங்கே வந்தால் இப்போ பிரச்சனை, இங்கே லைட் போட்டாச்சு. அன்னைக்கு பார்த்து ஃபேன் வர ஓடலை, இருக்கிற ஹீட்னால கண்ணு பொங்குது. தம்பிமாரெல்லாம் மறந்துட்டாங்க ஃபேனை போட, நானும் மறந்துட்டேன். இங்கே வர லைட்டை வர அடிக்கணும், இங்கே வர கண்ணில் தண்ணியாக வருது. எப்படின்னா நீ கொடுமையில பிரசங்கம் பண்ணித்தான் ஆகணும். நீ ஏசியில பிரசங்கம் பண்ணுவியோ, கண்ணு பொங்கி பிரசங்கம் பண்ணுவியோ, சில காரியத்தை செஞ்சுதான் ஆகணும். இது நியாயப்பிரமாணம் கிடையாது, அன்பின் கட்டளை. அப்ப நான் அதை கொடுமையை கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஸ்தோத்திரம். புரியுதா? புரியா? புரியாது உங்களுக்கு. எப்படி புரியும்? உங்க வீட்டு போனா தான் உங்களுக்கு புரியும். ஸ்தோத்திரம் இல்லையா? கணவர் செய்யற, மனைவி செய்யறது அல்லையா? சில அன்பின் கட்டளை இருக்கும் இல்லையா? ஸ்தோத்திரம். இப்ப நம்ம வந்து இப்படிதான் நம்ம வந்து ஆண்டவர் இப்படி சொல்லிட்டார், இதை செஞ்சேன்னா செஞ்சுதான் ஆகணும். அவரோட உறவுல இருக்கணும், பக்தியில இருக்கணும், பரிசுத்தமா ஆண்டவர் பிரியமா இருக்கணும், சாட்சியா இருக்கணும். இதில் நடந்து அதிகாரத்தை எடு. அல்லேலூயா. இதில் எடு அதிகாரத்தை, அதுக்கப்புறம் எடு. உனக்கு என்ன வேணும் நான் தர்றேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதை நம்ம ஆண்டவர் தான் சொல்றார், நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள். முதல் பிள்ளை புத்திரன், அப்புறம் உடன் சுதந்திரவாளி, உடன் சுதந்திரமான பங்காளி, சரிசமமாக்குறார். அல்லேலூயா. அப்ப பங்காளியாக இருக்க அவர் சொல்றார், பவுல் என்ன சொல்றார், நான் பாடுபடணும்னு சொல்றார். இதுதான் பாடுன்னு சொல்றார். நம்ம பாடுன்னா நீங்க போய் இயேசுவுக்கு சுவிசேஷம் சொல்லி அடி வாங்கியிருக்கீங்களா?